11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 21ஆம் கணக்கு பார்க்கிறோம். Of A plus B equal to cot A cot B minus 1 by cot A plus cot B என நிறுவுகன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. வினாவில் இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பானது cot of A plus B. Cot என்பது டேனின் தலைகீழி ஆகும். எனவே cot of A plus B என்பதை 1 by tan of A plus பின்னு எழுதிக்கலாம். இந்த இடத்துல கூட்டல் முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அதாவது tan of alpha plus beta என்பதன் முற்றொருமையானது tan alpha plus tan beta, tan alpha plus tan beta by 1 minus numerator ப்ளஸ்ஸுங்கிறப்ப டினாமினேட்டரில் மைனஸ் வரும், 1 minus tan alpha tan beta. இதை தான் பயன்படுத்துகிறோம் வலதுபுறம் இருக்கக்கூடியதுக்கு tan of A plus பிக்கு. இப்போ tan A plus tan B by 1 minus tan A tan B. இதில் ஹோல் டினாமினேட்டரில் இந்த மதிப்பானது மேலே போகிறப்ப நியூமரேட்டருக்கு சேஞ்ச் ஆகிடும். அப்போ மதிப்பானது 1 minus tan A tan B by டினாமினேட்டரில் tan A plus tan பிங்கிறது இருக்கும். தேவையான மதிப்பானது டேனில் கேட்கல, காட்டில் நிறுவ சொல்லி கேட்டிருக்குது. டேன் என்பது காட்டின் தலைகீழி ஆகும். அதாவது காட் என்பது டேனின் தலைகீழினா டேன் என்பது காட்டின் தலைகீழியாக இருக்கும். எனவே டேன் ஏக்கு பதிலாக 1 பை காட் ஏன்னு எழுதலாம். அதே போல் டேன் பிக்கு பதிலாக 1 பை காட் பின்னு கொடுக்கலாம். பை டினாமினேட்டர்லையும் டேன் ஏக்கு 1 by cot A plus tan பிக்கு பதிலாக 1 பை காட் பின்னு கொடுக்குறோம். பொதுவான டினாமினேட்டர் எடுக்கிறோம். காமன் டினாமினேட்டர் நியூமரேட்டரில் காட் ஏவும் காட் பியும் இருக்கும். அப்போ முதல் மதிப்பு 1 காட் ஏ காட் பியால் குறுக்கு பெருக்கம் பண்ணிட்டோம்னா காட் ஏ காட் பி 1 பெருக்கல் 1 மைனஸ் 1 பை டினாமினேட்டரில் பொதுவாக என்ன வந்துடும்னா cot A cot B by denominator மதிப்பில் காட் ஏ ப்ளஸ் காட் பிக்கு எல்சிஎம் எடுத்துட்டோம்னா காட் ஏவும் காட் பியும் வரும். காட் ஏ காட் பி முதல் மதிப்பில் 1 பை காட் ஏன்னு டினாமினேட்டரில் இருக்குது. காட் பி இல்லாததுனால ஒரு காட் பியால் ஒன்றா நியூமரேட்டரில் பெருக்கிக்கிறோம். காட் பி ப்ளஸ் டினாமினேட்டரில் இருக்க அடுத்த இரண்டாவது உறுப்பில் காட் பி இருக்கிறதுனால ஒரு காட் ஏவால் பெருக்கிக்கிறோம். அப்போ இரண்டு மதிப்புகளும் டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால அது கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளானது cot A cot B minus 1 by cot B plus cot A, cot B plus cot A. அப்போ நிறுவ வேண்டிய நிபந்தனை என்ன? Therefore cot of A plus B equal to cot A cot B minus 1 by denominator மதிப்பானது cot A plus cot B என நிரூபிக்கப்பட்டது. Thank you.